மாவீரன் கர்ணன் ஒரு பாண்டவ புத்திரன் என்ற ரகசியம் அவன் இறந்த பிறகே உலகம் அறிந்தது. கர்ணன் பிறக்கும் போதே கவச குண்டலங்களுடன் ஏன் பிறந்தான் என்ற ரகசியம் தெரியுமா? பூர்வ ஜென்மத்தில் கர்ணன் சஹஸ்ர கவசன் என்ற அசுரனாக இருந்தான். பிரம்மதேவனிடம் அவன் பெற்ற வரத்தின்படி அவனுடைய உடல் 1000 கவசங்களால் மூடப்பட்டிருந்தது. அவனது அந்த 1000 கவசங்களை நீக்காமல் அவனை கொல்ல முடியாது. அவனை கொல்ல எண்ணுபவர்கள் 12 வருடங்கள் தவமிருந்துவிட்டு அதன் பின்னர் 12 வருடங்கள் அவனுடன் தொடர்ந்து போர் புரிந்தால் 1000 கவசங்களுள் ஒன்றை மட்டுமே அறுக்க முடியும். இவ்வாறு 24 வருடங்கள் வீதம் தவமும் போரும் யாகமும் செய்து 1000 கவசங்களை ஒன்றன்பின் ஒன்றாக அறுத்தெறிந்தால் சஹஸ்ர கவசன் மடிவான். இதனால் தன்னை யாராலும் அழிக்க முடியாது என்ற ஆணவத்தில் தேவர்களின் மீது அடிக்கடி போர் தொடுத்தான். தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவை சரணடைந்தனர் தேவர்கள். மகாவிஷ்ணுவும் அவர்களது கோரிக்கையை ஏற்று அந்த அசுரனை அழிக்க நரநாராயணர்களாக அவதரித்தார். சஹஸ்ர கவசனை அழிப்பதற்கு அவர்கள் கூட்டு முயற்சி செய்தனர். நரன் 12 வருடங்கள் தவம் புரிய நாராயணர் அசுரனுடன் போர் புரிந்து கவசம் ஒன்றை அறுத்துத் தள்ளினார். இப்படி பல வருடங்கள் விடாமுயற்சி செய்து 999 கவசங்களை அறுத்து எறிந்தனர். இதற்குள் பிரளயமே வந்துவிட்டது. எஞ்சி நின்ற ஒரு கவசத்துடன் சஹஸ்ர கவசன் சூரியலோகம் போய்ச் சேர்ந்தான். இந்த சஹஸ்ர கவசனே அடுத்த ஜென்மத்தில் சூரியபுத்திரனாக கர்ணன் என்ற பெயரில் மீதமுள்ள ஒரு கவசத்தோடு பிறப்பெடுத்தான்.